தோழர்களே, அனைவருக்கும் வணக்கம். இந்திய நாடு முழுவதும் இன்றைக்கு தொழிலாளர்கள், மாநில அரசு ஊழியர்கள், மத்திய அரசு ஊழியர்கள் எல்லோரும் இணைந்து ஒரு வேலை நிறுத்த போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அகில இந்திய மாநில அரசு ஊழியர் சம்மேளனத்தோடு இணைக்கப்பட்ட அமைப்பு என்கிற முறையில் தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கமும் அந்த வேலை நிறுத்தத்தில் பங்கேற்றிருக்க வேண்டும். ஆனால் நேற்றைய தினம் நாம் தமிழ்நாட்டில் ஒரு நாள் வேலை நிறுத்த போராட்டத்தையும் பிப்ரவரி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி முதல் ஒரு காலவரையிட்ட வேலை நிறுத்த போராட்டத்தையும் திட்டமிட்டிருந்த நிலையில் பதினைந்தாம் தேதி ஒரு நாள் அடையாள வேலை நிறுத்த போராட்டம், பதினாறாம் தேதி நாம் வந்து மாலை நேர தர்ணா நடத்துவது என்று நம்ம முடிவு செய்தோம். ஆனா நீங்க பத்திரிகைகள், தொலைக்காட்சிகள் எல்லாம் பார்த்திருப்பீங்க, நம்முடைய வேலை நிறுத்தத்தை பதினைந்தாம் தேதி நடத்தவிருந்த சூழ்நிலையில் பதிமூன்றாம் தேதி தமிழக முதல்வரினுடைய அறிவுறுத்தலின் பேரில் மூன்று அமைச்சர்கள் நம்மோடு பேச்சுவார்த்தை நடத்தினார்கள். நாம் இடைப்பட்ட காலத்தில் ஏராளமான பேச்சுவார்த்தைகள் எல்லாம் நடத்தி இருக்கிறோம். இதுக்கு முன்னாடி ஒரு மூணு அமைச்சர் பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. அமைச்சருடைய அந்த காம்போசிஷன் தான் வித்தியாசம். இப்போ மாண்புமிகு நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் ஏவா வேலு அவர்களும், அதே போல நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் முத்துசாமி அவர்களும், கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்களும் இந்த பேச்சுவார்த்தை நடத்தினார். அவர்களிடம் நம்முடைய கோரிக்கைகளை நாம் விரிவாக பேசினோம். மீண்டும் மீண்டும் பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமுல்படுத்துகிற போது தமிழ்நாடு அரசாங்கம் சார்பில் மத்திய அரசாங்கம் ஒரு கமிட்டி அமைச்சிருக்காங்க என்று சொல்லப்படுகிறது. நாம் மீண்டும் தெளிவுபடுத்தினோம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பென்ஷன் நடைமுறைக்கும் இதர மாநிலங்களில் இருக்கக்கூடிய நடைமுறையும் முற்றிலும் வேற. நீங்க பிஎஃப்ஆர்டிஏ மெமரண்டம் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங்கில் எல்லா மாநிலங்களும் கையெழுத்து விட்டுவிட்டார்கள். இந்தியாவில் ரெண்டே ரெண்டு ஸ்டேட்டு தான், ஒன்னு மேற்கு வங்காளம், இன்னொன்று தமிழ்நாடு. மேற்கு வங்காளத்தில் பழைய ஓய்வூதிய திட்டம் அமுல்படுத்தப்படுகிறது. தமிழ்நாட்டில் பழைய ஓய்வூதிய திட்டமும் இல்லை, புதிய ஓய்வூதிய திட்டமும் இல்லை. ஓய்வூதியமே இல்லாத ஒரு திட்டத்திற்காக நாம் பத்து சதவீதம் செலுத்திக் கொண்டிருக்கிறோம். அதே போல பணிக்கொடையும் கிடையாது என்பதையெல்லாம் சொன்ன பின்னாடி நாங்கள் முதலமைச்சரினுடைய கவனத்திற்கு கொண்டு செல்கிறோம் என்று சொல்லிட்டு நம்முடைய மாண்புமிகு நிதியமைச்சர் அவர்கள் ஒரு அறிக்கை வந்து வெளியிட்டாங்க. அறிக்கையை மீண்டும் மீண்டும் படித்தாலும் அதுல இருந்த ஒரே ஒரு வரி, நிதி நிலைமை சரியான பின்னால் கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும் என்று. நீங்க மே இருபத்தி ஒன்னில் ஆட்சிக்கு வந்த ஆட்சி ஆகஸ்ட் மாதம் அகவிலைப்படி உயர்வு கிடையாது என்று சொன்ன பின்னால் ஆகஸ்ட் பதினாறாம் தேதி நாம் போராட்டம் நடத்தி தான் அகவிலை அகவிலைப்படி உயர்வை நாம் மீண்டும் பெற்றோம். தொடர்ச்சியாக பல மாதங்கள் நம்மிடமிருந்து நம்முடைய நிலுவைத் தொகை பறிக்கப்பட்ட போது தொடர்ந்த போராட்டத்துக்கு பின்னாடி தான் அவ்வப்போது ஒன்றிய அரசு வழங்குகிற போதெல்லாம் மாநில அரசும் வழங்கப்படும் என்ற உறுதியை அளித்து கடைசியா வாங்கின டிஏ அப்படியே வாங்கியிருக்கோம். இப்ப பழைய ஓய்வூதிய திட்டத்தை பொறுத்த வரைக்கும் திராவிட முன்னேற்ற கழக தலைவராக இருந்த போது கொடுத்த வாக்குறுதிக்கு பின்னால் வார்த்தைகள்ல நிறைய பேசிட்டே இருக்காங்க. நம்ம டிசம்பர் மாதம் மாநாடு நடத்துகிற போது நான் வந்து உங்களில் ஒருவன் என்று சொல்வதற்காக தான் வந்தேன், திரும்பி பார்ப்பவன் அல்ல, உங்க கூட நான் உங்க கோரிக்கையை நிறைவேற்றுவேன், படிப்படியாக நிறைவேற்றுவேன்னு சொல்லிட்டு போனேன். அப்புறம் நம்ம வந்து வாழ்வாதார நம்பிக்கை மாநாடு ஜாக்டோ ஜியோ சார்பில் நடத்தும் போது மறக்கவும் மாட்டேன், மறுக்கவும் மாட்டேன், மறைக்கவும் மாட்டேன் என்று அதுக்கப்புறமும் படிப்படியாக நிறைவேற்றுவேன் என்று சொன்னேன். இப்ப கலைஞர் மகளிர் உரிமை தொகை வழங்குகிற போது திராவிட மாடல் அரசாங்கம் நூறு சதவீத வாக்குறுதிகளை நிறைவேற்றி விட்டது என்று சொன்னார். இப்போ நம்ம கேட்கிறோம், நூறு சதவீத வாக்குறுதி நிறைவேறிவிட்டது என்று சொன்னால் இப்ப எங்களுக்கு கொடுத்த இந்த வாக்குறுதிகள் எல்லாம் என்ன அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம வந்து இருபத்தாறாம் தேதி காலவரையற்ற வேலை நிறுத்த போராட்டத்தை நாம் அறிவித்தோம். அப்புறம் மாண்புமிகு நிதியமைச்சரினுடைய அறிக்கையை நாம் முற்றிலும் நிராகரிக்கிறோம், முதலமைச்சர் இதில் தலையிட வேண்டும் என்று நாம் வந்து ஜாக்டோ ஜியோவில் முடிவு செய்து அறிவித்தோம். இந்த பின்னணியில் நேற்றைய முன்தினம் பதினான்காம் தேதி காலையில் முதலமைச்சர் உங்களை சந்திக்க வர சொல்கிறார் என்று அழைத்தார்கள். திரும்ப நாம் போய் முதலமைச்சரை சந்திச்சோம். முதலமைச்சரை சந்திக்கிற போது மூன்று அமைச்சர்களும் உங்களுடைய கோரிக்கைகள் குறித்தெல்லாம் மிக விரிவாக எடுத்துரைத்திருக்கிறார்கள், நீங்களும் சொல்லுங்க. மீண்டும் நாம் சொன்னோம், தமிழ்நாட்டில் தான் பழைய ஓய்வூதிய திட்டம் மீண்டும் அமல்படுத்தப்படும் என்ற வாக்குறுதியை நீங்கள் கொடுத்தீர்கள். ஆனால் பஞ்சாபில், சத்தீஸ்கரில், ராஜஸ்தானில், ஹிமாச்சல் பிரதேசில், கர்நாடகாவில், மகாராஷ்டிராவில், கேரளாவில், சிக்கிமில் இப்படி பல மாநிலங்கள் பழைய ஓய்வூதிய திட்டத்திற்கு செல்வதென்று சொல்லிவிட்டார்கள். நீங்க கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை என்று சொன்ன போது நான் கொடுக்காம உங்களுக்கு யாரு கொடுப்பா என்று சிரித்து கொண்டே சொன்னார். இதுதான் பேச்சுவார்த்தையில் நடந்தது, இவ்வளவுதான். நான் கொடுக்காம உங்களுக்கு யார் உங்களுக்கு யார் கொடுப்பா? ஆனால் நாம் வந்து இந்த அரசை நம்புகிறோம். அதற்கு காரணம் என்னவென்று சொன்னால், ஆன்டி டேட் போட்டு நியூ பென்ஷன் ஸ்கீமை ரத்து செய்து நியூ பென்ஷன் ஸ்கீமை அமுல்படுத்திய ஏடிஎம்கே கவர்மெண்ட். அதே போல ஒன்றிய ஆட்சியாளர்கள் பிஎஃப்ஆர்டிஏல என்ட்ரி மட்டும்தான் உண்டு, நோ எக்ஸிட் என்று சொல்கிற ஒன்றிய ஆட்சியாளர். ராஜஸ்தான்ல காங்கிரஸ் கவர்மெண்ட் இருக்கும்போது ஓல்டு பென்ஷன் ஸ்கீமுக்கு நாங்கள் செல்கிறோம் என்று சொன்ன பின்னால், மீண்டும் பிஜேபி வந்த பின்னால் ஓல்டு பென்ஷன் ஸ்கீம்லாம் கிடையாது, நியூ பென்ஷன் ஸ்கீம் தான் என்று சொல்லக்கூடிய யூனியன் கவர்மெண்ட். நமக்கு தெரியும், முப்பத்தேழாயிரம் கோடி ரூபாய் நம்ம தமிழ்நாட்டுக்கு வெள்ள நிவாரண நிதி கேட்டோம் நம்ம. ஆனா ஒரு பைசா கூட இதுவரைக்கும் வெள்ள நிவாரண நிதி தரல. இப்போ நம்ம ஆறாயிரம் ரூபாய் நம்ம கொடுத்திருக்கிற நிதியை நீ எவ்வளோ முயற்சி பண்ணாலும் ஐயாயிரத்துக்கு மேல அந்த நிதியிலிருந்து எடுக்க முடியாது. நம்ம ஆயிரம் ரூபாய் இந்த கவர்மெண்டோட கான்ட்ரிபியூஷன்ல தான் இருக்கும். அதே மாதிரி வீடு இழந்தால், அதே போல நம்ம வந்து நான் அஞ்சு லட்சம் ரூபா உயிரிழப்புக்காக கொடுத்திருக்கிறத நாலு லட்சம் ரூபாய்க்கு மேல கொடுக்க முடியாது. அவர்கள் மீண்டும் சொல்கிறார்கள் இவ்வளவுதான் இழப்பீடு என்று சொல்றாங்க. முப்பத்தேழாயிரம் கோடியில எதுவுமே தரல. வேற நீங்க வந்து அதானிக்கு, அம்பானிக்கு, இன்ன பிற கார்பரேட் நிறுவனங்களுக்கு பதினாலு லட்சம் கோடிக்கு மேல வந்து கடன் தள்ளுபடி பண்ற அரசாங்கமா இருக்கு. நீங்க பாராளுமன்ற உறுப்பினர் சு வெங்கடேசன் பேசினார் சொன்னார். அவர் இன்னொன்னு பேசினார், பாராளுமன்றத்தில் எல்லோரையும் வைத்துக் கொண்டே பேசினார். இந்தியாவை இரண்டு பேர் விற்று கொண்டிருக்கிறார்கள், இரண்டு பேர் வாங்கி கொண்டிருக்கிறார்கள், அது இந்த நாட்டுக்கே தெரியும் என்று பேசினார். பாராளுமன்றத்தில் அப்படி பேசினார். பிரதமர் மோடியும் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவும் விற்றுக் கொண்டிருக்கிறார்கள், அதானியும் அம்பானியும் வாங்கி கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. சோ இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தான் எல்லா எல்லா திட்டங்களையும் ஒன்றிய அரசு நம்முடைய மாநிலத்தை, இதர மாநிலங்களை, மாநில அரசுகளை நிர்பந்தித்துக் கொண்டே இருக்கிறார்கள். எனவேதான் கேரளால முதலமைச்சர்ல இருந்து அமைச்சர்கள்ல இருந்து எம்பிக்கள் உள்ளிட்டு எல்லோரும் போய் கேரளா டெல்லியில போய் போராட்டம் நடத்துறாங்க. கேரளா முதலமைச்சர் தோழர் பினராயி விஜயன் தலைமையில டெல்லியில நடந்த போராட்டம் மாநில உரிமைகளை பறிக்காதீர்கள் என்பதற்காக தான். நம்மளும் கேட்கிறோம். இப்போ நம்ம பாலிசி நோட்ல என்ன எழுதி வச்சிருக்காங்கன்னா, பிஎஃப்ஆர்டிஏ மெமரண்டம் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங்கில் கையெழுத்திடுவதற்கு ஒன்றிய ஆட்சியாளர்கள் நிர்பந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று நம்ம பாலிசி நோட்டை தான் சொல்லுது. நீங்க தமிழ்நாட்டில் பழைய ஓய்வூதிய திட்டம் முற்றிலுமாக ரத்து செய்யப்பட வேண்டும் என்று சொன்னால் பிஎஃப்ஆர்டிஏ என்கிற அமைப்பு இருக்கக்கூடாது. அதனாலதான் இந்தியா முழுக்க நாம போராட்டம் நடத்துறோம். நாம் நாடு முழுவதும் நடத்துகிற இந்த போராட்டம் பிஎஃப்ஆர்டிஏ முற்றிலுமாக ரத்து செய்ய வேண்டும், பொதுத்துறை நிறுவனங்களை தனியாருக்கு விற்கக்கூடாது, அரசு அலுவலகங்களில் இருக்கக்கூடிய காலி பணியிடங்களை நிரந்தர தன்மையுடைய காலி பணியிடங்களாக நிரப்ப வேண்டும் என்று என்கிற கோரிக்கைகளுக்காக நாம் வந்து தொழிலாளர்கள், விவசாயிகள், அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் என்று, வங்கி ஊழியர்கள், இன்சூரன்ஸ் ஊழியர்கள் என்று அனைத்து பகுதி மக்களும் இணைந்து அந்த போராட்டத்தை நாம் வந்து நடத்தி கொண்டு இருக்கிறோம். தமிழக ஆட்சியாளர்களுக்கு நாம் சொல்ல விரும்புவது, நீங்க யூனியன் கவர்மெண்ட் எதிர்த்து எல்லா போராட்டத்தையும் நடத்துறீங்க, ரொம்ப சேலஞ்சிங்கா போராட்டம் நடத்துறீங்க. அதனாலதான் வந்து ஆளுநர் உரையை புறக்கணித்த ஆளுநரை நாம் தமிழ்நாட்டில் பார்த்தோம். ஆளுநர் உரையை வழக்கமா எதிர்கட்சிகள் புறக்கணிப்பாங்க. ஆனா இந்த தடவை ஆளுநர் உரையை ஆளுநரே புறக்கணித்த தமிழ்நாடு தான். அப்ப எல்லா வகையிலும் ஒன்றிய ஆட்சியாளர்களை எதிர்க்கிற, அந்த நடவடிக்கைகளை எதிர்க்கிற தமிழ்நாடு அரசாங்கம் பிஎஃப்ஆர்டிஏவை ரத்து பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகவும் தமிழ்நாடு அரசாங்கம் பேசணும். அதே மாதிரி தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய கைகளில் தான் பென்ஷன் ஃபண்ட் இருக்குது. ஓல்டு பென்ஷன் ஸ்கீமை நீ வந்து சிபிஎஸ் அக்கௌண்ட்டை ஜிபிஎஃப் அக்கௌண்ட்டா கன்வெர்ட் பண்ணிட்டு ஓல்டு பென்ஷன் ஸ்கீமுக்கு போவது என்கிற உறுதியை தமிழ்நாடு அரசாங்கம் எடுக்க முடியும். இன்னொன்னு, நம்முடைய சரண்டர் ஆறு லட்சம் வேக்கன்சியோட ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். ஆறு லட்சம் பேருக்குரிய சம்பளம் மிச்சம், ஆறு லட்சம் பேருக்கு இருக்கக்கூடிய டிஏ உட்பட எல்லா அலவன்சஸும் மிச்சம், ஆறு லட்சம் பேருக்கு வழங்க வேண்டிய இஎல் சரண்டரும் மிச்சம். ஆனால் மூன்று பேர் வேலையை பார்க்கிற எங்களுக்கு ஒருவருக்குரிய சரண்டர் அதை நீங்க கொடுங்கன்றோம். அப்பவும் வந்து அவர் சிரித்து கொண்டே பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாம் வந்து ஒரு நல்லெண்ண அடிப்படையில் தான் இந்த போராட்டத்தை ஒத்தி வச்சிருக்கிறோம். பத்தொன்பதாம் தேதி அறிவிப்பு வரவில்லை என்று சொன்னால் ஜாக்டோ ஜியோ கூடி நம்ம வந்து முடிவு பண்ணுவோம், என்ன போராட்டம் என்பதை நம்ம முடிவு பண்ணுவோம். அப்ப தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு ஏற்கனவே தெரியும் நாம் எப்படிப்பட்ட போராட்டங்களை நடத்தி கொண்டு நடத்தி இருக்கிறோம் என்பதெல்லாம் தெரியும். அதையெல்லாம் நாம் தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய கவனத்திற்கு கொண்டு வந்திருக்கிறோம். இப்போதைக்கு நாம் வந்து பதினைந்தாம் தேதி வேலை நிறுத்த போராட்டத்தை ஒத்தி வச்சிருக்கோம். இன்றைக்கு இந்தியா நாடு முழுவதும் நடக்கக்கூடிய ஒரு பகுதியாக இன்றைக்கு தமிழ்நாடு முழுக்க இந்த ஆர்ப்பாட்டத்தை நாம் வந்து நடத்துறோம். நம்மை பொறுத்த வரைக்கும் நம்முடைய நலன்கள் யாரால் பாதிக்கப்படுகிறதோ அவர்களை அடையாளம் கண்டு கொள்ள வேண்டிய அவசியம் இருக்குது. இதற்கு எதிராக, ஒன்றிய அரசுக்கு எதிராக போராட்டங்கள் இவ்வளவு நடக்கிறது என்றவுடன் நாற்பத்தி நாலு தொழிலாளர் நல சட்டங்களை நான்கு தொகுப்புகளாக மாற்றி நம்முடைய உரிமையை பறிப்பது. சோ அதுலையும் கட்டுக்கடங்கவில்லை என்று சொன்னால் மத ரீதியாக, ஜாதி ரீதியாக, இன ரீதியாக, மொழி ரீதியாக ஆங்காங்கே மோதல்களை உருவாக்கி அதன் மூலமாவது மீண்டும் ஆட்சியை தக்க தக்க வைத்துக் கொள்ளலாம் என்கிற முயற்சியில் இருக்கக்கூடிய ஒன்றிய அரசாங்கத்தினுடைய பொருளாதார கொள்கைகளை, அவர்களினுடைய கொள்கைகள் எல்லாவற்றையும் முழுமையாக அம்பலப்படுத்த வேண்டிய பொறுப்பும் நமக்கு இருக்கிறது என்கிற முறையில் தான் இந்த ஆர்ப்பாட்டத்தை நாம் நடத்துகிறோம். நாம் ஒன்றிய ஆட்சியாளர்களுக்கும் சரி, தமிழ்நாடு ஆட்சியாளர்களுக்கும் சொல்வது என்னன்னா, நம்முடைய உரிமைகள் பறிக்கப்படுகிற போது, நம்முடைய கோரிக்கைகள் நிராகரிக்கப்படுகிற போது அதற்கு எதிரான போராட்டத்தை நாம் நிச்சயம் நடத்துவோம் என்பதை நாம் வந்து தெளிவுபடுத்துவதற்காக தான் இந்த போராட்டத்தை நடத்துகிறோம் என்ற முறையில் நீங்க வரக்கூடிய காலங்களில் தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம் நடத்துகிற, ஜாக்டோஜியோ நடத்துகிற போராட்டங்களில் முழுமையாக பங்கேற்க வேண்டும். அதே போல தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர் சங்கம் போராட்ட அறிவிப்புகள் நம்ம வச்சிருக்கணும். அடுத்து இருபத்தி இரண்டாம் தேதி காத்திருப்பு போராட்டம். கோரிக்கைகள் நிறைவேறவில்லை என்று சொன்னால் இருபத்தி ஏழாம் தேதி முதல் ஒரு காலவரையற்ற வேலை நிறுத்த போராட்டத்திற்கு செல்வதுன்னு முடிவு பண்ணியிருக்கோம். அந்த கோரிக்கைகளை பொறுத்த வரைக்கும் நாம் தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கிறது தான். நீங்க நாமன்கிளேச்சர் சேஞ்ச் பண்ணியாச்சு, junior revenue inspector, senior revenue inspector. நீ அதுகள்ல அதுல விதிகளை திருத்தம் பண்ணி ஒரு அரசாணை வெளியிடணும். அதே போல பதவி இறக்கம் செய்யப்பட்டிருக்கிற அல்லது பதவி இறக்கம் செய்யப்பட வாய்ப்பு இருக்கிற கூடிய நான் கிராஜுவேட் எம்ப்ளாயிஸினுடைய அந்த பணியிறக்கம் இல்லாத முறையில் பாதுகாப்புக்கான அரசாணை, இந்த ரெண்டு அரசாணைகளும் இதோட நம்ம வேறு சில கோரிக்கைகளை வச்சிருக்கோம். இதெல்லாம் அரசாங்கம் ஏற்றுக்கொண்டது, நம்முடைய வருவாய்த்துறை ஏற்றுக்கொண்டது. அதை அமுல்படுத்துவதற்கான போராட்டத்தையும் நாம் நடத்த வேண்டியிருக்கிறது என்கிற முறையில் நாம் வரக்கூடிய காலங்களில் நடக்கிற எல்லா போராட்டங்களிலும் முழுமையாக